ரெண்டு ஃப்ரெண்டோட கணவன்மாருங்களும் ரோகிணியை அடித்து துரத்தாத குறையா வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வேறு விஷயம். இருந்தாலும் நம்ம கற்பனையில் விழுந்த கதையை இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டை விட்டு துரத்தப்படுறாங்க நம்ம ரோகிணி மேடம். என்ன பண்ணுவாங்க, சும்மா இருப்பாங்களா? பார்த்தா புயலாக பாய போகிறாங்க. நேராக மகேஸ்வரி வீட்டுக்கு தான் போகிறாங்க. அம்மா வீட்டுக்கெலாம் போகல. ஆத்தா வீட்டுக்கு போனால் அவளுக்கு இருக்கிற கோபத்தில் உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு சொன்னீங்களேடி, பாத்தியா எப்படி கூறு போட்டாங்க அப்படின்னு ஆத்தாவை ஆஞ்சு விடுவா. அதனால என்ன பண்ணுறாங்க, நேராக மகேஸ்வரி வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த பையன் 2 நாள் கழிச்சு கிருஷு வருவானுங்க, வீட்டில் சேர்த்துப்பாங்களா? ஆனால் ரோகிணி மேலே தானே கோவம். அதனால அண்ணாமலை, முத்து, மீனா மற்ற எல்லாருமே சேர்த்துப்பாங்க தான். மனோஜும் விஜயா மட்டும்தான் சேர்த்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த வீட்டை இருக்கக்கூடாதுன்னு அவங்க பாட்டியை வர வச்சு அனுப்பிடுவாங்க. அது வேற விஷயம். இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ மகேஷ் வீட்டில் கூட்டணி அமைக்கிறாங்க. வித்யாவும் வந்துடுறாங்க. வித்யா வந்ததுக்கப்புறம் போதுமாடி போதுமாடி அப்படின்னு போட்டு அடிக்க போகுது. ஏ என்னடி ஏ ஏ அப்படிங்கல, ஆ உண்மையை சொல்லு உண்மையை சொல்லு, அதுக்கப்புறம் வர்றதை பார்த்துக்கலான்னு சொன்னில, சொல்லியாச்சு போச்சு முடிஞ்சு போச்சு அப்படிங்கல. என்னடி நடக்குது அப்படிங்கல எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் ஒட்டு மொத்தமாக சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. சரி இப்போ என்னடி, என்னைக்கு இருந்தாலும் இது மாதிரி தான் நடக்கும், நீ இப்போ சொல்லாட்டி எப்போ வேணாலும் சொன்னாலும் இதானே நடக்கும், எப்படி நடக்கும் எப்படி நடக்கும், அதனால தாண்டி சொல்லவே வேணான்னு சொன்னேன். ஏய் சொல்லாமல் நீ எப்படி மனசாட்சியை கொண்டுட்டு வாழ முடியுமா? ஆமாம்மா நீ 2 வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தவ தானே. ஏய் நிறுத்துடி, உன் வாய் தாண்டி இப்போ எல்லாமே பழிச்சிருச்சு. ஆனாலும் நீ சொன்னியே மீனா நல்லவ மீனா நல்லவன்னு, ஆனால் போட்டு கொடுத்துட்டா தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஏய் நீ பாத்தியா மீனா தான் சொல்லி கொடுத்தான்னு, அப்படி சொல்லி கொடுத்துருந்தா வீட்டுக்குள்ளேருந்தே சண்டை போட்டிருக்கணும், வெளியிலேருந்து வந்திருக்காருன்னா வெளியில யாரோ உன்னை காட்டி கொடுத்துருக்காங்க, அதனால தான் வந்து முத்து பேசியிருக்கணும், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா ஃபோன் வருது ரோஹிணிக்கு. ரோஹிணி நம்பருக்கு அவங்க அண்ணன் கொழுந்தனார் தான் அடிக்கிறாரு. என்னம்மா கல்யாணி நல்லா இருக்கியா அப்படிங்கல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பேசு ஸ்பீக்கரில் போடு அப்படிங்கல ஸ்பீக்கரை போட்டு பேசுகிறாங்க. என்ன வேணும் உங்களுக்கு அப்படிங்கல. என்னம்மா இப்படிலாம் சொல்கிற, நாங்கள் உங்கள் ஞாபகமாக இருக்கிறோம், உன் கிறிஷு ஃபோட்டோ எனக்கு கொஞ்சம் அனுப்புவேன், நாங்கள் உன் ஃபோட்டோ கல்யாண ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணோம், நல்லா அழகாக இருக்குமா, உனக்கு அனுப்பியிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லல அதை பார்க்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எனக்கு எதுக்கு அனுப்புறீங்க, தேவையாது எனக்கு, நான் தான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டேன்ல அப்படின்னு ரோஹிணி கத்த, இல்லைம்மா எனக்கு என்னமோ ஞாபகம் வந்துருச்சுமா, உன்னை பார்க்கணுன்னு ஊரை விட்டு போக போகிறோம், போகிறதுக்குள்ளே உன்னை பார்த்துட்டு போகலான்னு தாம்மா அடித்தோம், கொஞ்சம் வர்றியா அப்படிங்கல. வர்றியாவோ, என் மூஞ்சில முழிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படிலாம் சொல்கிற ச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கா, ஐயோ மறுபடியும் மறுபடியும் வெறுப்பேத்துறீங்களா அப்படின்னு சொல்ல, இந்த ஃபோட்டோவை எடுத்தது யார் தெரியுமா, முத்து தம்பி தான், முத்து தான் எங்களை கூட்டி கொண்டு போய் காமிச்சாரு, நல்லா எடுத்து கொடுத்துருக்காரு பார்த்தியா, நீ வச்சுக்கோ, சரிம்மா நீ பார்க்க வராட்டியும் பரவாயில்ல, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்ட்டு போகிறாங்களா. கட் பண்ணிடுறாங்க. வராதிங்க அப்படின்னு வைக்க அப்போ தான் வித்யா சொல்கிறாங்க, ஏய் பாத்தியா அப்போ இவங்க தாண்டி சொல்லியிருக்காங்க இந்த ஃபோட்டோவை முத்து பார்த்துருக்காரு, பார்த்ததுக்கப்புறம் விவரம் பூரா கலெக்ட் பண்ணிட்டு வந்து ஆடிருக்காரு, அதை விட்டுட்டு நீ மீனாவை சொல்லிட்டேடி, சந்தேகப்பட்டியடி, மீனா அப்படிலாம் உன்னை மீறி சொல்லுவாளா? ஆ சொல்லுவா, இன்னும் 7 நாள் தான் எனக்கு ஆப்பு கொடுத்துருந்தா கரெக்டாக சொல்லியிருப்பா, இப்போ என்ன அவ சொல்லாமல் முத்து சொல்லிட்டான், ஆக மொத்தம் அந்த 2 பேரும் எனக்கு எனிமி தான் அந்த மீனா எவ்வளோ உனக்கு நல்லது பண்ணியிருக்கா, இப்படி ஏண்டி எனிமிங்கிற? நல்லது பண்ணாளா? என்னை எவ்வளோ கொடுமைப்படுத்தினா தெரியுமா? சொல்லுடி சொல்லுடின்னு எவ்வளோ அரைஞ்சா, அந்த அரைக்கெல்லாம் ஒரு பலன் இல்லாமல் போச்சே. நான் அந்த வீட்டில் வாழணும் அப்படிங்கிற காலத்தை அவள் அரைஞ்சது அவள் திட்டினதெல்லாம் நான் தாங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவள் இப்படி புருஷங்காரன் சேர்ந்து என்னை அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ கிறிஷ் என்ன ஆகும் தெரியலையே. ஏய் பிள்ளையான்னு நினச்சி தானடி காப்பாற்றுனாங்க, இல்லைன்னு ஜெயிலுக்கு போயிருப்பாண்டி. அந்த பிள்ளைக்கு இங்கே பாரு டூருக்கெல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க, ஏன் என்னால் அனுப்ப முடியாதா? அவங்க கொடுத்ததுனால அவங்க நல்லவங்களா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்னடி எது வேணாலும் குதர்க்கமாகவே பேசுகிற, அந்த புள்ள மேலே அவங்க உயிராக இருக்காங்கன்னு நான் சொல்ல வந்தேன்டி. உயிராக இருந்து என் வாழ்க்கையை பறிச்சுட்டானே, என் புள்ள உயிராக இருக்குன்னு நினச்சிருந்தா தனியாக என்னை கூப்பிட்டு வச்சு கேட்டிருக்கணும். ஆனால் எல்லாரும் முன்னாடி மாட்டி விட்டான்ல. உங்ககிட்ட தனியாக கேட்டால் நீ இல்லை அப்படி இப்படி அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளைன்னு சொல்லியிருப்ப, அதனால கூட பயந்துக்கிட்டு சொல்லியிருக்கலாம். ஏய் வித்யா, நீ எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கே பேசுகிற, இதோட நிறுத்திக்க. அந்த மீனாவை நான் சும்மா விட மாட்டேன். எப்படிலாம் மாட்டி விட்டா தெரியுமா? நானும் மாட்டி விட்டுட்டு தானே வந்தேன். அடிப்பாவி என்னடி சொல்லிட்டு வந்த? நீ சொன்ன வரைக்கும் சந்தோஷம், என்னை காப்பாத்திட்ட நன்றின்ட்டு தான் வந்தேன். அடி பாவி, நீ அப்போ திருந்தவே மாட்டியாடி, நீ நல்லவளே இல்லையாடி? ஆமாடி, நான் நல்லவ இல்லை தான், நான் வாழணுங்கிறக்கா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஐயோ உங்ககிட்ட இருந்து இனிமேல் நான் விலகி இருக்கணும்ப்பா, என்ன கூட பழி கொடுத்துருவோம் போல இருக்கே. ஆமாடி, என்ன வேணாலும் செய்வேன். அப்போ மகேஷ் அவள் எனக்கா இருக்கிற வரைக்கும் அவளுக்கா நான் உயிரை கூட கொடுப்பேன். மகேஷு பார்த்துருந்துக்கடி, நான் கிளம்புறேன்டி அப்படின்னு வித்யா கிளம்புது. போங்கடி, எனக்கு என்னோட தைரியம் நம்பிக்கை இருக்குடி, என் பிள்ளைய நான் விட மாட்டேன், அந்த பிள்ளைய நான் கூட்டிட்டு வருவேன். ஆனாலும் நான் அந்த வீட்டுக்கு வாழுவேன், என்னை வாழ வைக்கலன்னா அவங்கள யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். இப்போ என்னடி பண்ணலாம் அப்படிங்கல, நீ சொல்லு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மகேஸ்வர்கிட்ட ரோஹிணி அழுக, என்ன பண்ணுறதா? பாண்டியன் ஸ்டோரில் போனாங்க பார்த்தியா போலீஸுக்கு, அது மாதிரி நீ போலீஸுக்கு போறியா அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற? ஆமாம் அவங்க போனாங்கல்ல அதே மாதிரி நீ போ, கல்யாணம் ஆகி 2 வருஷம் வாழ்ந்துட்டேங்க, இப்போ என்னை விரட்டுறாங்க அப்படின்னு சொல்லு. எப்படி இந்த மாதிரி ஏமாத்துறவங்க தெரிஞ்சா எனக்கு எப்படி வாழ்க்கை கொடுப்பாங்க? அதெல்லாம் நான் எல்லாமே சொல்லிட்டேன், இப்போ என்னை வேணான்னு சொல்கிறாங்க, பணங்காசு வரும்னு நினச்சாங்க, வரலன்னு தெரிஞ்சாலும் என்னை வேணான்னு சொல்கிறாங்கன்னு ஒரு பிட்டை போடுவோம். ஆமாம்ல நான் விடமாட்டேன் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ரோகிணி மகேஷும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பாவங்க எல்லாம் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணாங்க, ஆனால் இப்போ பாருங்க விரட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாம் அப்படிங்கல, எங்க ஃபோன் போட்டு பேசுங்க அப்படிங்கிறாங்க. நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி என்ன பண்ணுது, மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. மனோஜ் ஃபோனை பார்த்துட்டு, அம்மா அவள் எனக்கு ஃபோன் அடிக்கிறாம்மா, டேய் எடுக்காதடா எடுக்காத அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை எல்லாருமே எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறா? வேற எதுக்கா இருக்கும், என்னை மன்னிச்சிரு மனோஜ், என்னை ஏற்றுக்க மனோஜ்னு சொல்லுவா. ஐயய்யே எனக்கு வேணாப்பா, எம்புட்டு பிராடுமா அம்மாடியோ அப்படியே பேய் வந்த மாதிரி தினைக்கு என்னை படுத்தி எடுத்தா அவளாம் வேணாம், நான் அவள் ஃபோனை கூட எடுக்க மாட்டேன், அவளோட பொருள் பூராத்தையும் கொண்டு போய் அவள் ஃப்ரெண்டு வீட்டில் கொண்டு போய் போட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் மூட்டை கட்டிடுறாங்க. அம்புட்டையும் கொண்டுட்டு போயிட்டு அவங்க மகேஸ்வரி வீட்டில் கொண்டு போய் கொடுக்குறாங்க.
கொண்டே இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் எதுக்கு இங்கே கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு எதுக்கு அவங்க பொருள் நீனே வச்சுக்கம்மா அப்படிங்கிறாங்க. ஐயோ போலீஸ் இன்னும் வீட்டுக்கு போகலையா, ஐயோ என்னன்னு பண்ணுது அப்படின்ட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, ஏய் ரோஹிணி எங்கடி இருக்கிற அப்படிங்கல, இந்த வரண்டி எனக்கு உடம்பு சரியில்லை அதான் ஊசி போட்டுட்ருக்கேன், அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. ரொம்ப டயர்டாகி, சீக்கிரண்டி உன் வீட்டிலேருந்து உன் பொருளெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டாங்கடி. என்ன சொல்கிற? ஆமாம் அப்படிங்கல, சரி அவங்கள பேச்சு கொடுத்து நிப்பாட்டுடி, நான் எப்படியாவது மனோஜிட்டு வந்து அழுகணுண்டி அப்படிங்கிறாங்க. சரி சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில கரெக்டாக ரோஹிணி வந்துடுது. இறங்க போயில மனோஜ் மனோஜ் அப்படின்னு கட்டி பிடிக்க, ஏ தள்ளு தள்ளு தள்ளு, நீலாம் ஒரு மனுஷ ஜென்மமா, எவ்வளோ பெரிய பொய், என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை, மனோஜ் நீலாம் வாழலை, ஏய் நான் வாழ்ந்ததை உன்கிட்ட சொல்லிட்டேன்டி. அதுவும் எல்லாரும் கல்யாணம் பண்ணுறது கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணுறது சகஜம், ஆனால் நீ கல்யாணம் பண்ணி புள்ள பொத்து அதை மறைச்சு வெளிநாட்டுக்காரி பணக்காரி எத்தனை பொய், என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு அப்படியே காலை பிடிச்சி கெஞ்சுற ரோஹிணியை தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. அட பாவிகளா அப்படிங்கல, என்னடி உன் மேலே இவ்வளோ கோவமா வன்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கல, பாத்தியா எப்படின்னு அடிச்சிருப்பாங்க அப்படிங்கல இவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. என்னாச்சு அப்படிங்கல, காலை பிடிச்சி கெஞ்சி கதறனா நான் எப்படி அவளோட வாழ்வேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ச்சே இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு இருக்கையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு மறுபடியும் போகிறாங்க. என்ன மேடம் போய் கேஸை எடுத்தீங்களா இல்லையா? அட இருங்கம்மா இன்னொரு கேஸ் நடந்துட்டுருக்கு, முடிஞ்சதுக்கப்புறம் போகிறோம் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா, நான் கமிஷனர் ஆஃபீஸுக்கு போவா? ஐயய்யய்ய எல்லாம் ஆவுன்னா மேலதிகாரி போன்னு மிரட்டுதுங்களே. சரின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இவங்க மகேஷும் ரோஹிணி வந்துடுறாங்க. எதுமா இதுதான் இந்த வீடு தான் அப்படிங்கிறாங்க. கீழே போகிறாங்களா? ஐயோ கீழே இல்லைங்க. ஏன் கீழே போனால் என்ன, அது இன்னும் 2 வருஷம் எத்தனையோ வருஷம் 3 வருஷம் கூட ஓடிடுச்சு சிறகடிக்க ஆசை. ஆனால் கீ வீட்டையும் காமிச்சதில்ல அக்கம் பக்கத்தையும் காமிச்சதில்ல, மாடிப்படி மட்டும்தான் காமிப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாடிக்கு போகிறாங்க. போயிட்டு வீட்டில் யார் அப்படிங்கிற எல்லாரும் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஏம்மா கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை 2 வருஷம் வச்சு வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் காசு பணம் பத்தலை நீ கொண்டாட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுவீங்களா அப்படிங்கல மீனா ராஜி இல்லைங்க ஸ்ருதி எல்லாருமே பார்க்குறாங்க. இது என்னது PandiyanstorS பார்ட் 2வா அப்படியே வருது அதே மாதிரி அப்படின்னு பார்த்துக்கிறாங்க. அண்ணாமலை பார்க்குறாரு, இங்கே பாருங்கம்மா அந்த பொண்ணு எவ்வளோ பெரிய கேவலமான பொண்ணு தெரியுமா, ஏயா 2 வருஷம் வாழ்ந்துருக்கு, பெரிய மனுஷன் மாதிரி வாலியா பேசியா, உன் பொண்ணு இப்படி இருந்தால் என்ன பண்ணுவ அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற ரோஹிணி வந்து முன்னாடி நிற்கிது. இங்கே பார் உங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு தானே போனேன், என்ன வாழ விடாத நீங்கள் மட்டும் சந்தோஷமா இருப்பீங்களா, உங்களுக்கு இருக்கு கச்சேரி, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது கொடுத்ததா மேடம், இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க மேடம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எல்லாரையும் நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அம்புடு பேருமே என்னை வரதட்சணை கேட்டாங்க, குறிப்பாக அந்த முத்தும் மீனா தான் என்னை டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் ஜீப்பில் இருங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அல்ல சொல்கிறாங்க. அப்படியே மீனா முத்து அண்ணாமலை எல்லாரும் அப்படியே ஷாக்கிங் ஆகி போய் நிற்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் ரோஹிணி இப்படி தானே முடிவெடுப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணலாங்க, பின்னாடியே மறைஞ்சிருந்து எது வேணாலும் தாக்குதல் பண்ணலாம், இதுவும் நடக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். Thank you. யாரெல்லாம் ரோஹிணி பாவம்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.